வணக்கம்ப்பா. உப்பு அதிகமாக சேர்க்குறதுனால ஃபஸ்ட்டு கிட்னி பாதிக்குது, உயர் ரத்த அழுத்தம் வருது, இருதயத்தை பாதிக்குது. இப்படியெல்லாம் இருக்கனால உப்பை வந்து ரொம்ப குறைச்சி தான் சாப்பிடணும். ஆனால் உப்பும் தேவை தான், உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாது. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில். ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் அளவு தான் உப்பு சேர்க்கணுமா. அவங்க சமையலில் அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து ஒரு ஸ்பூனு, அஞ்சு கிராம்னா ஒரு ஸ்பூன் அளவு. அப்போ மாதத்துக்கே நம்மளுக்கு நூற்றம்பது கிராம் உப்பு தான் தேவைப்படுது. அதுவும் கல் உப்பை நீங்கள் பயன்படுத்துங்க, தூள் உப்பு வேண்டாம். ரெண்டாவது, நம்ம வந்து சமையல் பண்ணி சமையல் பண்ணி காய்கறி அது இதுன்னு காரம் போடும்போது புளிப்பு போடும்போது உப்பு நிறையா போடுவோம். இப்படியெல்லாம் காரம் புளிப்பு உப்பை குறைச்சி சமைச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இந்த பாக்கெட் உணவுகள், சிப்ஸு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றாங்கல்ல, அதுகள்லையும் உப்பு தான் நிறையா இருக்குது. அதை சாப்பிட்டாலும் கஷ்டம். நீங்கள் சமையல் ச பண்ணதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் ப பச்சை காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அஞ்சு கிராம் உப்பே அந்த சமையலில் சேர்த்து சாப்பிட சரியாக இருக்கும். அதனால் உப்பு அளவாக சேர்த்து ஆரோக்கியமாக வாழுங்கப்பா.